மாமா, எனக்கு நிருவை எவ்வளவு பிடிக்கும் என்று நான் உங்களுக்கு சொல்ல தேவையில்லை. ஆனால் அவர் எப்படியெல்லாம் என்னை தவறாக நினைக்கும் காரணத்துக்காக கழுத்தை நீட்ட முடியுமா? அவருக்கு என்மேல் அளவிட முடியாத காதல் இருக்கிறது. அதை உணர்ந்து கொள்ள விடாமல் இந்த சந்தேகமும் அவர் என்னை பற்றி என் வாயால் நான் சொன்னதை கேட்டதும் பிடிக்கும் என்ற போதும் அவர் என்னுடைய கோபம் கொண்டு USA போனாலும் அங்கேயும் என்னை மறுத்து விடவில்லை. ஆனால் அங்கேயுள்ள வாழ்க்கை முறையை கண்டும் கேட்டும் அவருடைய ரூம்மேட் இலகு வாழ்க்கை பற்றி நிறைய சொல்லி இருப்பதும் அவருக்கு இப்படி நான் மறுத்தது பெரிய அவமானமாக தோன்றுகிறது. அங்கே இழுத்த இழுப்புக்கெல்லாம் பெண்கள் வரும்போது இங்கே திருமணம் செய்ய கேட்டும் நான் மறுத்ததை அவரால் ஜீரணிக்க முடியவில்லை. அவர் சங்கரண்ணாவை நான் திருமணம் செய்து கொள்ளப் போகிறேன் என்று அம்பண்டமாக பழி சுமத்திய பின்பும் நான் எப்படி மாமா சம்மதம் சொல்வது? எனக்கு நிருவை ஒரடியாக இழக்கவும் முடியாது. அதே நேரம் அவரை எப்படியே ஏற்றுக்கொள்ளவும் முடியாது மாமா. என்னை மன்னித்து விடுங்கள் அத்தை. உங்க பிள்ளையை சேர்த்து வைக்கிறேன் என்று சொல்லிவிட்டு இப்படி ஒரேடியாக பிரித்து விட்டேனே. அவர் பிடிவாதக்காரர் மாமா. நிச்சயம் நாளை அமெரிக்கா புறப்பட்டு போனாலும் போய்விடுவார் என்று புலம்பியவள் அதற்கு மேல் தாங்க முடியாமல் புஷ்பாவின் மடியில் படுத்து குலுங்கி அழுதாள். சிட்டுக்குருவி மாதிரி பறந்து திரிந்தவளின் சிறகை இழந்த மாதிரி இப்படி கலங்கி அழ வைத்து விட்டேனே. என்னதான் புரிந்து கொள்ளவில்லை. இந்த பால் போன்ற வெள்ளை உள்ளம் கொண்ட நித்தியை கூடவா அவனால் புரிந்து கொள்ள முடியவில்லை? கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய். தீர விசாரித்து அறிவதே மெய் என்பது கூட புரிந்து கொள்ள முடியாமல் என்ன பெரிய படிப்பு படிக்கிறான். அவள் பேராசைப்பட்டு அவனிடம் என்ன கேட்டு விட்டாளாம்? காசு பணத்தை கையாலே தொட்டு கூட பார்த்து அறியாத பெண்ணை இப்படி மனம் கூசாமல் சொல்லிவிட்டானே என்று மனதுக்குள் மகனை வைத்தபடி இருந்தவர் ஏதோ வெளிச்சம் கிடைத்தது போல, ஏண்டா நித்தி, நீ அன்று உனக்கு அக்காவுக்கு நடந்ததை ஒன்று விடாமல் சொல்லியிருக்கலாமேடா என்று கேட்டார். அது மட்டுமா அத்த, அன்று நகையை மீராவிடம் கொடுத்தது அவருக்கு பிடிக்கவில்லை. ஏன் உனக்கொன்று வாங்கி கொடுத்ததை அவளுக்கு கொடுத்தா என்று கேட்டார். இது சின்ன மீனை போட்டு பெரிய மீனை இழுப்பது என்று கிண்டலுக்கும் சொன்னேன். அதை கூட விபரீதமாக எடுத்துக்கொண்டதும் இல்லாமல் அன்று அண்ணாவுக்கு சீதனமாக அதை கொடுங்கள் இதை கொடுங்கள் என்று வேடிக்கை செய்தேனே, அது வேறு அவருக்கு சார்பாக ஒன்றாக விட்டது. சங்கர் அண்ணா குடும்பத்திடம் தன்னை விட அதிக பணம் இருக்கிறதென்று அவரை மணம் செய்ய முடிவு எடுத்து விட்டேனாம். நான் எப்படிப்பட்டவளாக இருந்தாலும் தனக்கு நான் தான் வேண்டுமாம் என்று கூசாமல் சொல்பவரை எப்படி அத்த? அவர் சொன்ன மாதிரி ஒரு வருஷம் வேலை பார்த்துவிட்டு ஒழுங்காக திரும்பி வந்து உங்களுடன் இருந்திருப்பார். இப்படி நல்லது செய்கிறேன் என்று அதிக பிரசங்கித்தனமாக இருந்த கொஞ்ச நஞ்ச நல்லுறவையும் ஒரடியாக வெட்டி பிரித்து விட்டேனே. நிரஞ்சனின் அன்பு கிடைக்காததை விட இதுதான் என் மனதை மிகவும் துன்புறுத்துகிறது. என்னை மன்னித்து விடுங்கள் அத்தை என்று அவர் கைகள் இரண்டையும் பற்றி அதில் முகத்தை வைத்து அழுத்தி கொண்டாள். அவள் துன்புறுவதை பார்த்து பொறுக்க முடியாமல் இருவரும் ஒரே குரலில், இப்பொழுது என்ன நடந்துவிட்டது நித்திமா என்று ஆரம்பித்தவர்கள் கணவர் பேசட்டும் என்றுதான் அமைதியாகிய புஷ்பா நித்தியின் முகத்தை நிமிர்த்தி கண்ணீரை துடைத்துவிட்டு கைகளை பற்றி ஆதரவுடன் வருடினார் என்றால் மனைவியை பார்த்து மென்னகை சிந்திவிட்டு ராமகிருஷ்ணன் தொடர்ந்தார். நித்திமா, முன்னரும் உன்னுடன் கருத்து வேறுபாடு கொண்டு சென்றவன் திரும்பி வந்ததும் அதெல்லாம் மறந்து உன்னை மணக்க கேட்கவில்லையா? அங்கே தனிமையிலிருந்து யோசிக்கும் போது தன் தவறை உணர்ந்து கொள்வான். மனதை தளர விடாமல் தைரியமாக இரு. இந்த 10 நாட்களும் அவன் உன்னுடன் பழகியதை பார்த்து நாங்கள் மட்டுமல்ல, உன் குடும்பமும் எவ்வளவு நிறைவாக உணர்ந்தோம். பொறுக்கி எடுத்து சேர்த்த மாதிரி இருவரும் எவ்வளவு பொருத்தமான ஜோடி என்று வியந்தோம். எல்லாம் சரியாகிவிடும் நித்திமா என்று அவள் தலையை பாசத்துடன் வருடினார். மாமா, உங்கள் பிள்ளை நீங்கள் நினைப்பது போல் என் மேல் ஆசை கொண்டு ஓடி வரவில்லை. நான் தான் மெயில் அனுப்பி வர வைத்தேன். அண்ணா மீராவை உயிருக்கு உயிராக விரும்பினான் என்று ஆரம்பித்தவள் அவர்களின் வியந்த பார்வையில் தவறை உணர்ந்து இரு கைகளாலும் வாயை மூடிக்கொண்டு சிரித்தாள். என்ன நித்திமா புதுக்கதை? நானும் பரமும் அல்லவா பேசி ஒரு முடிவுக்கு வந்து இந்த சம்மதத்தை முடித்தோம் என்று பெருமையாக நினைத்து கொண்டிருக்கிறோம். அது அப்படி இல்லையா? ஆனால் இந்த மீரா என்று ஆச்சரியத்துடன் நிறுத்தினார். அண்ணா, மீரா மேல் ஆசைப்பட்டதை முதலில் என்னிடம்தான் சொன்னான். மீராவிடம் வாயால் எதுவும் பேசாமலே அவன் பார்வையாலேயே மீராவுக்கு புரிய வைத்தான். கடந்த 6 மாத காலமாக தான் இருவரும் போனிலாவது பேச ஆரம்பித்தார்கள். அவள் நடந்ததை மறந்து இயல்பாக பேச ஆரம்பித்ததை பெரியவர்கள் இருவரும் ஒரு பார்வை பரிமாற்றத்துடன் மற்றவருக்கு உணர்த்திவிட்டு அதை மேலும் மறக்க வைக்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். நண்பனின் மகன் என்று அருணை வீட்டுக்குள் விட்டால் இப்படி நம்பிக்கை துரோகம் செய்து விட்டானே. அவள் பேச்சு முடிந்ததும் அங்காளைப்புடன் ஆரம்பித்த ராமகிருஷ்ணனை வியப்புடன் நோக்கிய நித்திலா, ஏமாமா நம்பிக்கை துரோகம் இங்கே எங்கே வந்தது? உங்கள் மௌன சாமியார் மீராவுக்கு என் அண்ணாவை விட சிறந்த மாப்பிள்ளை கிடைத்து விட்டாரா? அது போக அண்ணா அவள் மேல் உயிரையே வைத்திருப்பதுமில்லாமல் உங்கள் மேல் ஒரு தாய் தந்தை மேலாக பாசம் வைத்திருக்கிறான் தெரியுமா என்று சண்டை கோழி போலவே தலையை சிலுப்பினாள்.
அவளை தன்னுடன் சேர்த்தணைத்த புஷ்பா, கோவப்படாதேடா, மாமா பற்றி உனக்கு தெரியாதா? வேண்டுமென்றே பேசி உன்னை கோவப்பட வைக்க பார்க்கிறார். சரி அதை விடு, ஏதோ மெயில் அனுப்பிதான் தம்பியை வரவைத்ததாக சொன்னாயே, அப்படி என்னதாண்டா எழுதினாய்? எனக்கு தெரியாதா அத்தை என்று அவரின் கன்னத்தை வருடிவிட்டு, அண்ணா தானும் மீராவும் மாதிரிதான், நாங்களும் காதல் வானில் சிறகடித்து பறக்கிறோம் என்று சந்தோஷமாக நினைத்து கொண்டிருந்தான். எனக்கும் அவருக்கும் உள்ள பிரச்சனை தெரிந்தால் தன் திருமணத்தில் ஏதாவது குழப்பம் செய்து விடுவானோ என்று பயந்துதான் உங்களுக்கு என் மேல் என்ன மனக்கசப்பு இருந்தாலும் அண்ணா திருமணம் நல்லபடியாக முடியும் வரை எதையும் காட்டிக்கொள்ள வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டேன். அவரும் புரிந்து கொண்டு நல்லபடியாக நடந்து கொண்டார். திருமணம் முடிந்த அன்று பழசெல்லாம் போகட்டும், இருவரும் திருமணம் செய்து கொள்வோம் என்று கேட்டார். நான் ஏன் இப்படி பாராமுகமாக இருந்தீர்கள் என்று கேட்டதும் தான் இப்படி பூதம் கிளம்பிய மாதிரி அவர் மனதில் என்னை பற்றி எண்ணியிருந்த அபிப்பிராயங்களை கொட்டி கவிழ்த்து என் ஆசைகளையும் கீழே கொட்டி மண்ணில் புரட்டினார். மனதில் இவ்வளவு வைத்து கொண்டு எப்படிதான் மனம் முடிக்க கேட்டாரோ என்று தன்னை மறந்து பேசிக்கொண்டிருந்தவள் இருவரது வருத்தமான முகத்தை பார்த்து, விடுங்கள் அத்தை, எது நடக்க வேண்டுமோ அதுதான் நடக்கும். நிரு என்னை புரிந்து கொண்டால் சந்தோஷம், இல்லாவிட்டால் வாழ்க்கையில் செய்வதற்கு எவ்வளவோ நல்ல நல்ல விஷயங்கள் இருக்கின்றன. திருமணம் இல்லாமல் வாழ முடியாதா? மாமா, நான் இந்த ஒரு வருட படிப்பு முடித்ததும் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் கோர்ஸ் எடுத்து படிக்கப் போகிறேன். முடிந்ததும் உங்கள் பிள்ளைக்கு பதிலாக நான் உங்கள் தொழிலுக்கு தோள் கொடுக்கிறேன். இப்பொழுது கிளம்பி ஹோட்டலுக்கு போங்கள், நானும் கிளம்புகிறேன் என்று கொஞ்சம் பழைய நித்தியாக அவள் பேசினாலும் அவள் கண்களில் தெரிந்த வழி அவள் சகஜ நிலைக்கு திரும்புவாளா என்று எண்ணி இருவரையும் ஏங்க வைத்தது. இவ்வளவு அருமையான பெண்ணை புரிந்து கொள்ள தெரியவில்லையே என்று மகன் மேல் கோபமும் வந்தது. இல்லடா, எனக்கு இப்பொழுது ஹோட்டலுக்கு போக வேண்டும் என்ற அவசியம் இல்லை. நானும் அத்தையும் உன்னுடன் வருகிறோம். இப்போதைக்கு வீட்டில் எதுவும் சொல்ல வேண்டாம். நிரஞ்சனின் நண்பனுக்கு ஏதோ விபத்தென்று அவசரமாக கிளம்பி விட்டான் என்று சொல்லுவோம். உன் அப்பாவோ சித்தப்பாவோ எதுவும் தூண்டி துருவ மாட்டார்கள். ஆனால் உன் சித்தி, அவரை நீதான் பேசி சமாளிக்க வேண்டும். முதலில் உன் படிப்பை நல்லபடியாக முடி. அதன் பின் உனக்கு மாமாவுக்கு உதவி செய்ய ஆசை என்றால் படிப்பெதுவும் தேவையில்லை. அனுபவமே நல்ல ஆசான் என்பார்கள். கொழும்பில் இருக்கும் ஹோட்டலை உன்னிடம் கொடுத்து விடுகிறேன். உன் விருப்பப்படி எடுத்து நடத்து, மாற்றங்கள் செய். நானும் அவ்வப்போது வந்து பார்த்து கொள்கிறேன். இப்பொழுது உள்ள சென்று முகத்தை கழுவி தயாராகடா என்று நித்தியை உள்ளே அனுப்பி வைத்தார்.
துக்கத்துடன் அமர்ந்திருந்த மனைவியின் தலையை வருடி அவரை சற்று நேரம் உற்று பார்த்தவர், இனி நித்தியின் சந்தோஷம்தான் நம் இருவரது சந்தோஷம். அவளை மகிழ்ச்சியுடன் வைத்திருக்க என்னென்ன செய்ய முடியுமோ அத்தனையும் செய்ய வேண்டும். மீரா இப்பொழுது இன்னொரு வீட்டு பெண் ஆகிவிட்டாள். நம் வீட்டுக்கு வரவேண்டிய ரத்தினத்தை இப்படி மனமுடிய செய்து விட்டானே. அவனும் கெட்டவன் இல்லை, என்னவோ கால நேரம் சரியில்லை. விரைவில் எல்லாம் சரியாகிவிடும். மனதை தேற்றிக்கொள். நீயும் கிளம்புமா என்று சொல்லி மனைவியை உள்ளே அனுப்பி வைத்தார். நிரஞ்சன் நண்பனுக்கு விபத்தென்று உடனே US கிளம்பிவிட்டான் என்று மூவரும் சொன்னதை அவர்கள் நினைத்த மாதிரி சரஸ்வதி நம்பிவிடவில்லை. அழுத கண்கள் சிவக்க வந்து நின்ற நித்தியை பார்த்ததுமே ஏதோ விரும்பத்தகாதது நடந்திருக்கிறது என்பதை புரிந்து கொண்டாலும் மற்றவர்களுடன் சேர்ந்து தானும் அந்த கதையை நம்பிவது போல நடந்து கொண்டார். ஆனால் நித்தியின் ஒவ்வொரு நடவடிக்கையும் கவனிக்க ஆரம்பித்தார். வகுப்புகளுக்கு போவதும் வந்தால் அறையில் பூட்டிக் கொள்வதுமாக இருந்தவளை இனியும் இப்படியே விடக்கூடாது என்று உணர்ந்த சரஸ்வதி அன்று நித்தி வகுப்பு முடித்து வந்ததும் எதுவும் உண்ணாமல் மேலே செல்வதை கண்டு தானும் அவள் பின்னால் சென்றார். வழமை போல புத்தகங்களை மேசையில் வைத்துவிட்டு உடை கூட மாற்றாமல் பால்கனிக்கு சென்று சுவரில் சாய்ந்து வெட்ட வெளியை வெறித்து பார்த்து கொண்டு நின்றாள் நிதிலா. அவள் அருகில் சென்று மெதுவாக தோளை தொட்டு தன் புறம் திருப்பிய சரஸ்வதி அவள் முகத்தை பார்த்ததும் பலமாக அதிர்ந்தார். அழுவதே பிடிக்காத நிதிலா இப்படி கண் நிறைய நீரை வைத்து கொண்டு முகம் கலங்க தவிப்பது, இத்தனை நாளும் என் குழந்தை இப்படி அழுது தவிக்க விட்டு விட்டேனே என்று தானும் கலங்கி அவளை தன் மார்போடு சேர்த்து அணைத்து கொண்டார். தன் துயரம் பகிர கிடைத்த துணையை தானும் இறுக அணைத்த நித்தி மனபாரம் குறையும் வரை அழுது தீர்த்தாள். அவள் தோளை முதுகை ஆதரவுடன் வருடி கொண்டிருந்த சரஸ்வதி, இனி போதுமடா, மனதை தேற்றிக்கொள் என்று உரைத்து அணைத்த அணைப்பை விடாமல் அறைக்குள் அழைத்து வந்து கட்டிலில் அமர்த்தி தானும் அருகில் அமர்ந்தார். அவர் அருகே அமர்வதற்கு காத்திருந்தது போல அவர் மடியில் படுத்து இடுப்பை கைகளால் இறுக்கி கொண்டாள். அவள் தலையை மென்மையாக வருடிய சரஸ்வதி, அன்று உன்னுடன் சண்டை போட்டு கொண்டுதான் நிரஞ்சன் US கிளம்பினான் இல்லையா? இன்னும் பணம் பணம் என்று நீ பறப்பதாகவா அந்த முட்டாள் நினைக்கிறான்? நம்மிடம் இல்லாத பணமா? அப்பா சித்தப்பா இருவரும் உழைப்பது போதாதென்று இப்பொழுது அருணும் வேறு மலேசியாவில் ஒரு பெரிய வேலை கிடைத்திருக்கிறது. அதை முடித்து கொடுத்தால் எவ்வளவு பணம் கிடைக்கும் தெரியுமா என்று அவர் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே நித்தி எழுந்தமர்ந்து, என்ன சித்தி சொல்கிறீர்கள்? அண்ணன் மலேசியாவில் போய் தங்க போகிறானா? இது எப்பொழுது போட்ட திட்டம்? யாரும் எனக்கு சொல்லவில்லை. இந்த 2 வாரமும் அண்ணாவை பார்க்காமல் எவ்வளவு கஷ்டமாக இருக்கிறது தெரியுமா? ஏன் சித்தி இப்படி பணம் பணம் என்று அலைய வேண்டும்? இங்கே இருக்கும் தொழிலை சரிவர நடத்தினால் போதாதா என்று படபடவென்று பொரிந்தாள். அவளை சிரிப்போடு நோக்கிய சரஸ்வதி, நீ இப்படிதான் துள்ளி குதிப்பாய் என்று யாரும் உனக்கு சொல்லவில்லை. தொழில் செய்வது பணத்துக்காக தான் என்றாலும் ஆத்ம திருப்தி என்று ஒன்று இருக்கிறதில்லையாடா? அருணுக்கு தானும் ஏதாவது சாதிக்க வேண்டும் என்று ஆசை போலும். அதுதான் அத்தான் அவன் ஆசையை பூர்த்தி கொண்டு மலேசியாவில் இருக்கும் தன் நண்பர் ஒருவனுடன் இணைந்து பெரிய மாடி குடியிருப்பு ஒன்று கட்ட திட்டமிட்டு அருணை அனுப்பி வைக்கப் போகிறார். 2-3 வருடங்கள் தங்கி இருக்க வேண்டுமாம். அருணும் உன்னை போலதானே, உன்னை பாராமல் இருக்க மாட்டான். இதோ இருக்கும் மலேசியாவிலிருந்து நீ கேட்டால் அவன் ஓடி வருவான். இல்லை, நாம் போய் பார்த்தால் போச்சு என்று இலகுவாக முடித்தார். அண்ணா சிங்கப்பூரிலிருந்து திரும்பி வருவானா அல்லது அப்படியே மலேசியா போய்விடுவானா என்று குரலில் ஏளனம் இலையோடு கோபத்துடன் கேட்டாள். அங்கேயே இருந்து வந்து ஆசை தங்கையை கொஞ்சி கெஞ்சி சமாதானப்படுத்திவிட்டுதான் மலேசியா போவான் என்று குறும்பாக சிரித்தார். போங்கள் சித்தி, முன்னரெல்லாம் அக்கா அண்ணா எல்லோரும் இருக்கும்போது வீடு எப்படி இருந்தது, இப்பொழுது எனக்கு பிடிக்கவே இல்லை என்று முகத்தை திருப்பினாள். சாதாரண பறவை குஞ்சுகளே சிறகு முளைத்ததும் பறந்து சென்று விடுகின்றன. ஆறறிவு படித்த மனிதர்கள் மட்டும் தாய்மடியே சுகமென்று சோம்பி இருக்கலாமா என்று தத்துவம் உதித்தார். எப்படி சித்தி இப்படியெல்லாம் என்று கண்களை போலி ஆச்சரியத்துடன் விரித்த மகளை ஆச்சரியத்துடன் பார்த்தவர், இப்படி என் நித்தியாக இல்லாமல் இந்த 2 வாரமும் நீ கரைந்து என்னையும் வேதனைப்படுத்தி விட்டாயே. அக்கா பாவம், மிதுவை நினைத்து கவலை, அதனால் உன்னை கூர்ந்து கவனிக்கவில்லை. ஆனால் அத்தானும் உன் சித்தப்பாவும் இந்த பொண்ணுக்கு என்ன நடந்தது, கண்ணிலே படமாட்டேன் என்கிறான் என்று 2-3 நாட்களாக கேட்க ஆரம்பித்து விட்டார்கள். இப்படியே விட்டால் சரி வராது என்றுதான் இன்று உன்னிடம் பேச வந்தேன். எது நடந்தாலும் எல்லாவற்றையும் ஒதுக்கிவிட்டு இயல்பாக இருக்க முயற்சி செய்டா. தீர்க்க முடியாத பிரச்சனை என்று எதுவுமே இல்லை. நிரஞ்சன் உன்னை புரிந்து கொண்டு திரும்பி வருவான் விரைவில் உறுதியுடன் சொன்னார். என்ன சித்தி, பிரச்சனையை பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரி பேசுகிறீர்கள்? அன்று என்ன நடந்தது தெரியுமா என்று ஆரம்பித்தவளின் வாயை ஒரு விரல் வைத்து தடுத்தவர், புஷ்பாவிடம் நேற்று பேசி எல்லாமே தெரிந்து கொண்டு விட்டேன். இனி அது பற்றி எதுவும் பேசாதே. உன் மாமாவிடம் சொன்ன மாதிரி முதலில் உன் படிப்பை முடி. அதன் பின் தொழிலை கவனி. உலகத்தில் இப்பொழுது பெண்கள் எத்தனையோ சாதிக்கிறார்கள். என் பொண்ணுக்கு ஏதாவது சாதிக்க வேண்டாமா? ம் என்று அழுது கொண்டிருந்தால் அதில் யாருக்கு லாபம்? உன்னையும் வருத்தி சுற்றி இருப்பவர்களையும் வேதனைப்படுத்தி என்ன சாதிக்கப் போகிறாய் என்று நீண்ட சொற்பொழிவாற்றினார். அவர் பேசுவதையே பார்த்து கொண்டிருந்த நித்திலா பொறுக்க முடியாமல் காது இரண்டையும் தன் இரு கைகளால் இறுக மூடிக்கொண்டு, போதும் சித்தி, என்னை பார்த்தால் பாவமில்லையா என்று கெஞ்சலுடன் கேட்டாள். இனி நான் சொன்னபடி நடந்து கொள்வேன் என்று எனக்கு உறுதி கொடு. நான் அறுப்பதை நிறுத்தி விடுகிறேன் என்று கண்ணில் சிரிப்புடன் பேரம் பேசினார். பழைய நிதி திரும்புவதை உள்ளூர ரசித்தபடி, வேறு வழி என்று மகள் சின்ன அணைப்புடன் சொல்ல அவளை தன் அருகே இழுத்தவர், இந்த வீட்டுக்கே வெளிச்சம் கொடுப்பவள் நீ, நீயே இருண்டு போய் இருந்தால் இந்த வீடும் இருண்டு விடாதா என்று சித்தப்பா அலுவலகத்திலிருந்து வந்ததும் நீ போய் பேசு, முயன்று சந்தோஷமாக இரு. இப்பொழுது வா, கீழே போவோம். வந்ததும் எதுவும் சாப்பிடாமல் மேலே வந்து விட்டாய், ஏதாவது சாப்பிடு என்று பேசியபடியே அவளை தோளுடன் அணைத்து கீழே அழைத்து வந்தார். அதன் பின் வந்த நாட்கள் நித்திக்கு சுவாரஸ்யமாக இல்லாவிட்டாலும் சுமையாக இருக்கவில்லை. வகுப்பு முடிந்ததும் ஒரு மாதம் போகாமல் விட்டிருந்த பாட்டு வகுப்புக்கு செல்ல தொடங்கினாள். வாரத்தில் இரு தடவை நித்தி மாமா வீட்டுக்கு போவதோ இல்லை அவர்கள் இங்கே வருவதோ நடந்தது. தேனிலவு முடிந்து திரும்பி வந்த அருண் தங்கையிடம் கெஞ்சி கொஞ்சாமல் கிடைத்த அனுமதி அம்மாவால் என்பதை உணர்ந்து அவருக்கு நன்றி சொல்லி மீராவுடனும் பெரியப்பா பெரியம்மாவுடனும் மலேசியா பயணமானான். ஒரு மாதம் அவர்கள் இருவருக்கும் தொழிலில் பெரியப்பாவும் தனி குடித்தனம் வைப்பதில் பெரியம்மாவும் உதவி செய்ய தொழிலும் வீடும் நேர்த்தியாக நடந்தன. காலம் விரைந்து மறைந்தது. நித்தி பொறியியல் பட்டம் பெற்றதும் ராமகிருஷ்ணன் தான் முன்னர் வாக்களித்தபடி கொழும்பில் இருந்த ஹோட்டலை அவளிடமே கொடுக்க முன்வந்தார். நன்றாக நடந்து கொண்டிருக்கும் தொழிலை எடுத்து நடத்துவதில் என்ன இருக்கிறது? திருகோணமலை நிலவொளி பீச் ஹோட்டல் ஒன்று நட்டத்தில் இயங்குவதால் விற்பனைக்கு வந்திருக்கிறது. அதை வாங்கி கொடுங்கள் மாமா, நான் நல்லபடியாக நடத்தி காட்டுகிறேன் என்று பிடிவாதம் பிடிக்க, அங்கேதான் முழு நாளும் வேலை இருக்கும். நிரஞ்சனை நினைத்து கவலைப்படாமல் வேலை இழுத்து கொண்டால் அவளுக்கு நல்லது தானே என்ற சரஸ்வதியின் தூண்டுதலில் அதை அவள் பெயரிலேயே வாங்கி அவளிடம் முழுமையாக பொறுப்பை ஒப்படைத்தார்.
தானே நேர்முக தேர்வு செய்து வேண்டிய ஊழியர்களை தேர்வு செய்து நட்டமடைந்த காரணங்களை கண்டுபிடித்து பூரண ஒத்துழைப்பு கொடுத்த சக ஊழியர்களின் உதவியுடன் ஒரு வருடத்தில் இலங்கையில் சிறந்த ஹோட்டல்களில் ஒன்று என்ற பெயரை தட்டி கொண்டாள். வீட்டினரை பிரிந்திருப்பது வேதனை செய்தாலும் உருப்போட்டு தன்னை தேற்றிக் கொண்டாள். பறவை குஞ்சு கூடு என்ற சித்தியின் சித்தாந்தத்தை ஹோட்டல் நல்லபடியாக நடப்பது ஊழியர் கையிலும் இருக்கிறது என்பதைப் போல நித்தி ஒரு குடும்பம் போல எல்லோரையும் அரவணைத்து பழகுவதால் அவள் இல்லாவிட்டாலும் எதுவித தடங்களும் இல்லாமல் எல்லாம் சரிவர நடக்கும். தினமும் சாட்டில் அல்லது போனில் தங்கையுடன் பேசும் அருண் நேற்றே இன்று ஊர் வருவது பற்றி சொல்லியிருந்தாலும் அண்ணாவை நேரில் பார்க்கும் ஆசையாலும் வேலைகளை ஒதுக்கி கொண்டு காலையில் எல்லோரிடமும் சொல்லிவிட்டு கொழும்பு திரும்பினாள் நித்திலா. தங்கையின் வருகைக்கு வரவேற்பறையில் காத்திருந்த அருணை கண்டதும் ஓடிச் சென்று கட்டி அணைத்து கன்னத்தில் முத்தமிட்டாள். தானும் அவளை அணைத்து கொண்டவன், முதலாளி அம்மா ரொம்ப பிஸியா? நான் இன்று வருகிறேன் என்று சொல்லியிருந்தும் இப்படித்தான் ஆடி அசைந்து வருவதா? ஏர்போர்ட் வருவாய் என்று ஆவலுடன் பார்த்தால் அப்பா அம்மாதான் வந்திருந்தார்கள் என்று குழந்தை போல சினுங்கினான். அவன் தலையை கலைத்து விட்டபடி, ஏண்டா அண்ணா, இன்னும் நீ இந்த சினுங்குற பழக்கத்தை விடவில்லையா? உன்னை சொல்லி குற்றமில்லை, எல்லாம் இந்த அம்மாவால் வந்தது. ஆசை மகனை பிரிந்திருக்க முடியாது, ஆசை பெண்ணை மறந்திருக்க முடியாது என்று காடாறு மாதம் நாடாறு மாதம் என்று அங்கும் இங்கும் அலைவது போதாது போல இந்த செல்லம் கொடுப்பதையும் நிறுத்தலையபடி இல்லை. உனக்கு திருமணம் ஆகிவிட்டதடா அண்ணா, இனியாவது கொஞ்சம் வளரப்பார் என்று கன்னத்தில் கிள்ளினாள். எல்லோரும் உன்னை போல் கல் நெஞ்சம் படைத்தவர்களா? உம்மேல் உயிரையே வைத்திருக்கும் உன் சித்தப்பாவை ஏங்க வைத்துவிட்டு அந்த ஹோட்டலை கட்டி அழுகிறாயே, என்னாலெல்லாம் அப்படி இருக்க முடியாதடி என்று பதில் கொடுத்தான். அதிகம் தெரிந்த மாதிரி அலட்டாத அண்ணா, வாரத்தில் 2 தடவை நான் கொழும்பு வந்துதான் போகிறேன். சித்தி சித்தப்பா நேரம் கிடைக்கும் போது திருகோணமலை வருகிறார்கள். சித்தப்பாவே என் பிரிவை சகஜமா ஏற்க பழகிவிட்டார். நீ ரொம்பவும் கவலைப்படாதே என்று 2 கன்னங்களையும் கிள்ளி முகத்தையும் அப்படியும் இப்படியும் ஆட்டினாள். அவள் கைகள் இரண்டையும் பற்றி தன் கன்னங்களோடு அழுத்தியவன் அவளை கொஞ்ச நேரம் கூர்ந்து பார்த்துவிட்டு மிக மெல்லிய குரலில், நித்திமா, உனக்கும் நிரஞ்சனுக்கும் ஏதாவது பிரச்சனையாடா என்று கவலையுடன் கேட்டான். நான் தான் இப்பொழுது முயன்று எல்லாவற்றையும் மறந்து இயல்பாக இருக்க பழகிவிட்டேனே.
அண்ணா எதை கண்டுபிடித்து இப்படி கேட்கிறான்? நீருவுடன் பேசியிருந்திருப்பானோ என்று ஒரு வினாடி குழம்பினாலும் மறு வினாடி தன் குறும்பு தலை தூக்க, ஏண்டா அண்ணா, உன் ஒட்டகச்சிவிங்கி என்னை பற்றி ஏதாவது வத்தி வைத்து விட்டதா என்று தலையை செறித்து குறும்போடு கேட்டாள். இவள் இப்படி கேட்டால் எதுவும் சொல்ல மாட்டாள் என்பதை உணர்ந்து கொண்டவன் அவளை வெளியே அழைத்துச் சென்று தோட்டத்தில் போட்டிருந்த பெஞ்சில் அமர்த்தி தானும் அருகில் அமர்ந்து, விளையாட்டு பேச்சை விட்டுவிட்டு நான் கேட்டதற்கு பதில் சொல்லுடா என்று கெஞ்சி கேட்டான். என்னடா அண்ணா, இவ்வளவு காலமும் இல்லாமல் இப்படி ஒரு கேள்வி கேட்கிறாய் என்று கண்ணில் கவனத்துடன் திரும்பவும் கேள்வி கேட்டாள். இல்லையடி, என் திருமணத்துக்கு வந்து சென்ற பின் ஆளே மாறிவிட்டான் போலிருக்கிறது. இங்கிருந்து போய் யுஎஸ்ஸில் ஒரு வருடம்தான் இருந்தான். அதன் பின் ஐரோப்பிய நாடுகளுக்கு ஒவ்வொன்றாக சென்று கொண்டிருக்கிறான். நேற்று நான் அங்கிருந்து புறப்பட முதல் அவனே எனக்கு போன் செய்தான். இப்பொழுது இத்தாலியில் நிற்கிறானாம். ஏண்டா இப்படி ஊர் சுற்றுகிறாய்? நீ இப்படி இருக்கிறாய், அங்கே நித்தி என்று ஆரம்பித்தேன். உடனே எனக்கு ஒரு அவசர வேலை, திரும்பவும் கூப்பிடுகிறேன் என்று போனை வைத்து விட்டான். அவனிடம் உன்னை பற்றி பேச முடியவில்லை. உன்னிடம் ஏதாவது கேட்டால் கிண்டல் கேலி என்று என்னை திசை திருப்பி விடுகிறாய். என்ஜினியரிங் முடித்துவிட்டு ஹோட்டல் நடத்துகிறாய். அது சரி, உன் விருப்பம் என்று விட்டுவிட்டாலும் பெரியவர்கள் யாரும் எதுவும் கேட்க காணோம். அவனை கூப்பிட்டு திருமணம் செய்து கொள்ளாமல் இன்னும் எவ்வளவு காலம் இப்படி பிரிந்திருக்கப் போகிறீர்கள் என்று ஆதங்கத்துடன் முடித்தான். நிரஞ்சனின் பேச்சு வந்ததுமே மனமும் உடலும் சோர அருணின் தோளில் சாய்ந்தவள் அவன் பேச பேச அண்ணாவை எப்படி சமாளிக்கப் போகிறேன் என்று என்ன கூட முடியாமல் கண்களை மூடிக்கொண்டிருந்தாள். அவளின் சோர்வை புரிந்து கொண்டு அவளின் தலையை பாசத்துடன் வருடிய அருண், என்னடா நித்தி, அண்ணாவிடம் சொல்ல மாட்டாயா என்று கேட்டான். மாதத்தில் ஒரு தடவையோ இரு தடவையோ அண்ணா வருகிறான். அவனிடம் சொல்லி அவனையும் வேதனை படுக்க வைக்க வேண்டுமா? பாவம், அவனாவது மகிழ்ச்சியுடன் இருக்கட்டும் என்று எண்ணியவள், அவருக்கு உலகமெல்லாம் சுற்ற வேண்டும் என்று ஆசையாண்டா அண்ணா. திருமணம் செய்து கொண்டு என்னையும் அழைத்து செல்வதாக சொன்னார். நான் தான் இலங்கையை விட்டு எங்கும் வரமாட்டேன். நீங்கள் ஆசை தீர சுற்றிவிட்டு வாருங்கள், அதன் பின் திருமணம் செய்து கொள்வோம் என்று சொல்லிவிட்டேன். அப்படி சொல்லிவிட்டேனாம் என்று உன் நண்பருக்கு கோபமோ என்னவோ, இப்பொழுது என்னுடன் பேசுவது கூட இல்லை. ஆனால் அவர் கோபமெல்லாம் எத்தனை நாளைக்கு அண்ணா? எப்பொழுது என்றாலும் என்னிடம் வரதானே வேண்டும், வேறு வழி என்று கோவையாக சொல்லி சிரிப்போடு முடித்தாள். இன்னும் ஒரே ஒரு வருஷம்தான் அங்கே, பின்னர் ஊருடன் வந்துவிடப் போகிறேன். அங்கே நிறைய ஒப்பந்தங்கள் கிடைக்கும் போலதான் இருக்கிறது. ஆனால் உங்களை எல்லாம் பிரிந்து இனி அங்கே இருக்க முடியாது.
உன்னையும் அம்மாவையும் வெற்றிலை பாக்கு வைத்து அழைக்க வேண்டும். இந்த 2 வருஷத்தில் 2 தடவை அங்கே வந்திருப்பாயா? இந்த வருடமும் மிதுனா வந்தாள். அவளுடன் பெரியம்மா பெரியப்பாவும் வந்தார்கள் என்று தன் ஆதங்கத்தையும் எதிர்கால முடிவுகளையும் சந்தடி சாக்கில் வெளியிட்டான். ஏண்டா அண்ணா, அக்காவுக்கு இனிமே சிகிச்சை எதுவும் பலன் அளிக்கவில்லை. முன்பெல்லாம் அக்காவும் அத்தானும் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருந்தார்கள்.